திருவாரூர் அருகே குளக்கரை கிராமத்தில் உங்களுடன்ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. திருவாரூர் அருகே பெருந்தரக்குடி ஊராட்சி குளக்கரை கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியின் வளாகத்தில் உங்களுடன்ஸ்டாலின் திட்டத்தில் பொதுமக்களிடம் கோரிக்கை மனு பெற்று தீர்வு காணும் முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் குளக்கரை, பெருந்தரக்குடி, தேவர்கண்டநல்லூர், தண்டலை, அம்மையப்பன் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கிராம மக்கள் பதிவு செய்த மனுக்களை வருவாய்த்துறை அலுவலர்கள் பரிசீலனை செய்து உடனடியாக தயார் செய்ய வகுப்பு சான்று, குடும்ப அட்டை, முகவரி மாற்றம், மருத்துவ காப்பீடு, அடையாள அட்டை, வீட்டு வரி சான்று என பயனாளிகளுக்கு திருவாரூர் மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அலுவலர் அமுதா, தனி துணை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம் தையல் நாயகி, கொடராச்சேரி வட்டார வளர்ச்சி அலுவலர் செல்வி, திருவாரூர் வட்டாட்சியர் ஸ்டாலின், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மதிவாணன் ஆகியோர் வழங்கினர். மேலும் வேளாண்மை துறை மூலம் விவசாயிகளுக்கு தொகுப்பு விதைகள் வழங்கினர். தொடர்ந்து இம்முகாமில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை விடுபட்டு முகாமில் பதிவு செய்த பெண்களுக்கு நாற்பத்தைந்து நாட்களில் தீர்வு காணப்படும் என தெரிவித்தனர். காலை முதல் மாலை வரை நடைபெற்ற உங்களுடன்ஸ்டாலின் திட்ட முகாமில் நானூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கோரிக்கை மனுவை பதிவு செய்தனர். உங்களுடன்ஸ்டாலின் திட்ட முகாம் தொடர்ந்து நகர்ப்புறம், கிராமப்புறங்களில் நடைபெறுவதில் வருவாய்த்துறை அலுவலர்கள் பொதுமக்கள் மனுக்களை கணினியில் பதிவு செய்து தீர்வு கண்டு வருவதால் இத்திட்டம் பொதுமக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது.
பெருந்துறைக்குடி ஊராட்சியில் இன்று நடைபெற்று வரும் உங்களுடன்ஸ்டாலின் முகாமில் வருவாய்த்துறையின் சார்பாக சார்பில் பிடல் காஸ்ட்ரோ என்பவருக்கு வரும் வகுப்புச் சான்று.
சார். ஆ.
அடுத்ததாக தீபா வகுப்புச் சான்று வழங்கப்படுகிறது.
ஐயா இப்படி வாங்க, இப்படி வாங்க, இங்கே. ஆ.
ஆணை வழங்கப்படுகிறது.
சார் வட்டாட்சி சார். வாங்க வாங்க
துறை சார்பில் விஜயா கணவர் பெயர் ராமச்சந்திரன் என்பவருக்கு மருத்துவ
ம் வாங்க.
என்பவருக்கு புதிய மருத்துவ காப்பீடு அடையாள அட்டை தற்பொழுது வழங்கப்படுகிறது.
சரி.